மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்திய இந்திய மகளிர் அணி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு சொந்த மண்ணில் அசத்தல். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். எப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்களேன்.
மேற்கிந்திய தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி மூணு டி டுவெண்டி போட்டிகள், மூணு ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இதில் டி டுவெண்டி தொடரில் இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு சொந்த மண்ணில் கைப்பற்றி அசத்தியுள்ளது. இந்த டி டுவெண்டி தொடரின் முதல் போட்டி கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. அந்த போட்டியில் இந்திய கிரிக்கெட் அணி நாற்பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அடுத்ததாக இரண்டாவது போட்டி டிசம்பர் பதினேழாம் தேதி நடைபெற்றது. அதில் மேற்கிந்திய தீவுகள் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அசத்தலான வெற்றியை பதிவு செய்தது. இரண்டு அணிகளும் இந்த டி டுவெண்டி தொடரில் வெற்றி பெற்று பொன்னுக்கு ஒன்னு என்ற கணக்கில் சமநிலையில் இருந்த காரணத்தால் மூன்றாவது போட்டியில் எந்த அணி வெற்றி பெற்று இந்த தொடரை கைப்பற்றப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. மூணாவது போட்டி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நவி மும்பை பாட்டீல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி அதிரடியாக விளையாடி இருபது ஓவர்கள் முடிவில் நாலு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பதினேழு ரன்கள் குவித்தது. அடுத்ததாக இருநூற்று பதினெட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மேற்கிந்திய தீவுகள் அணி களமிறங்கியது. தொடக்கத்திலிருந்தே சற்று தடுமாற்றத்துடன் விளையாடி வந்த நிலையில் இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தேழு ரன்கள் மட்டுமே எடுத்து, இதன் காரணமாக இந்திய அணி அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றியது. இந்த டி டுவெண்டி தொடரில் வெற்றி பெற்றதன் மூலம் நீண்ட நாள் வறட்சி ஒன்றும் நீக்கியுள்ளது. ஏனென்றால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்திய அணியால் சொந்த மண்ணில் டி டுவெண்டி தொடரை வெல்ல முடியில்லை. இதனையடுத்து இப்போது மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை கைப்பற்றியதன் முகாம் ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு சொந்த மண்ணில் இந்திய மகளிர் அணி டி டுவெண்டி தொடரை வென்றுள்ளது. மேலும் இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொள்ளும் மூணு ஒரு நாள் போட்டி கொண்ட தொடரின் முதல் போட்டி வரும் டிசம்பர் இருபத்திரண்டாம் தேதி வதோதரா ரிலையன்ஸ் மைதானத்தில் நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.